நம்மளோட நிதி வாழ்க்கையில நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் ரொம்பவே முக்கியமானது. நம்ம எடுக்கக்கூடிய ஏதோ ஒரு தவறான முடிவு நம்ம நிதி வாழ்க்கைய மொத்தமா புரட்டி போட்டுரும். அதனால நம்ம முடிவுகளை சரியா எடுக்கணும். இதுதான் நம்மளை பணக்காரர் ஆக்கும் அப்படின்ட்டு மனசுல வச்சுக்கணும். நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது ஏதாவது குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட நிதி ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம். நிதி முடிவுகள்ல நீண்ட கால தேவை மற்றும் குறுகிய கால தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவையான சரியான திட்டங்களை நம்ம வகுத்துக்கணும். நிதி சார்ந்த முடிவுகள் அப்படிங்கிறது பணம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம அக்கறையோட கவனம் செலுத்துறது தான். நம்ம பணத்தை எப்படி சேர்க்கறது, அதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி சேமிக்கிறது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இதுல முக்கியமானது நம்ம செலவுகளை கண்காணிக்கிறதும் நம்மளோட பணத்தை சேமிச்சு வைக்கிறதும் தான். நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை இந்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். உங்களுடைய பண வெற்றியை தடுக்கக்கூடிய காரணிகள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். நம்ம ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதுக்கு முழு காரணம் நம்ம மட்டும்தான். இன்னொருத்தங்களை குறை சொல்றது எந்த வகையிலையும் சரியா இருக்காது. பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் நம்ம வெற்றி பெறாம இன்னும் ஏழையா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான். நம்மள நிறைய பேர் பணம் பத்தி பேசுறதையே தவிர்த்துடுறோம். சினிமா, பொழுதுபோக்கு, அரசியல் பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா பணம் பத்தி பேசுறதே கிடையாது. அது தப்பான விஷயம் மாதிரி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் தப்பு. நமக்கு பணம் தேவைன்னா அதை பத்தி பேசாம அதுக்கான முயற்சிகளை எடுக்காம எப்படி நம்ம கிட்ட பணம் சேரும்? ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க எவ்வளவுதான் பணத்தை புறக்கணிச்சாலும் அந்த பணம் உங்களை விட்டு போகாது. ஏன்னா பணம் இல்லாம உங்களோட எந்த தேவையையும் பூர்த்தி பண்ணிக்கவே முடியாது. அதுதான் உண்மை. நம்ம பண வெற்றியை தடுக்கக்கூடிய காரணிகள்ல முக்கியமானது பணத்தை சம்பாதிப்பது மிகவும் கடினம்ட்டு நம்ம நினைக்கிறதான். அப்படி எதுவுமே இல்லைங்க. பணம் சம்பாதிக்க உழைக்கிறதுக்கு தயாரா இருந்தா, நேரத்தை சரியா பயன்படுத்த தெரிஞ்சா, நமக்கான சில முக்கியமான திறன்களை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மனாலையும் நிச்சயமா நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். பணத்தை நம்ம நேர்மறையா அணுகும்போது பணம் சேர்க்கக்கூடிய வழிகள் நிறையவே நமக்கு தெரிய வரும். அடுத்து நிறைய பணம் சேர்க்கக்கூடிய எல்லாருமே கெட்டவங்க தான் அப்படின்ட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கள எல்லாருமே விமர்சனம் பண்ணதா செய்வாங்க. ஏன் இந்த தப்ப நாம கூட செஞ்சிருப்போம். ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய குறைய கண்டுபிடிக்கிறதே நம்ம வேலையா கூட வச்சிருப்போம். நிறைய பணம் சேர்க்கக்கூடிய மனிதரா இருந்தாலே அவர் ஒரு தப்பான மனிதராகவும் அதிக பேராசை உள்ளவராகவும் இருப்பாரு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுதான் நம்ம பணம் சேர்க்கறதுக்கான மிகப்பெரிய பெரும் தடையா இருக்கு. இந்த எண்ணத்தை நாம முதல்ல உடைக்கணும். மத்தவங்க நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கக்கூடியதை பத்தி யோசிக்காம நம்ம எப்படி நேர்மறையா பணம் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தி மட்டுமே யோசிக்கணும். அதனால நம்ம எண்ணங்கள் தான் முக்கியமே தவிர அடுத்தவங்களுக்காக உங்களோட வெற்றியை தடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்க பணம் தேவை அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணமும் இருக்குது. நிறைய பேர் பணமே இல்லாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைமையில இருந்து மிகப்பெரிய பணக்காரங்களா மாறி இருக்காங்க. பணக்காரர்கள் எல்லாம் நிம்மதி இல்லாம இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணமும் நமக்குள்ள இருக்கு.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள, அதாவது சேஃப் ஜோன்ல இருக்கதா விரும்புறோம். எதுக்கு தேவையில்லாம நான் கஷ்டப்படணும்னு நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா தான் நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். வாழ்க்கையில நம்ம ரிஸ்க் எடுத்து பழகுனா தான் நம்மளோட பெரிய சவால்களை சமாளிக்க முடியும். அதுக்காக தைரியமா ரிஸ்க் எடுங்க, தப்பே இல்லை. அதே மாதிரி பணம் ஒருத்தருக்கு மன அழுத்தத்தை தரும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணமும் நமக்குள்ள இருக்குது. மன அழுத்தம் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒண்ணு. இதுக்கு பணம் இருக்கிறவங்க பணம் இல்லாதவங்கன்னு வித்தியாசம் எல்லாம் இல்லைங்க. பணம் ஒருத்தருக்கு மன அழுத்தத்தை தரும்னு சொல்லவே முடியாது. நமக்கான சூழல் தான் நமக்கு மன அழுத்தத்தை உருவாக்குது. இந்த மாதிரியான தேவையில்லாத நம்ம வெற்றியை தடுக்கக்கூடிய காரணிகள் எல்லாமே கடந்து வர முடியும். அதை நம்ம தான் மனசு வச்சு கடந்து வரணும். அப்பதான் நம்மளால நிதி மேலாண்மையில வெற்றி பெற முடியும். அடுத்து எதிர்மறை எண்ணங்களை மறு வடிவமைப்பு செய்யறது எப்படி மற்றும் பண மனப்பான்மையை வளர்த்துக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பணம் சார்ந்த பல எதிர்மறை எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. அதையெல்லாம் மறு வடிவமைப்பு பண்றதன் மூலமா நம்மளோட நிதி மேலாண்மையில நம்ம ஒரு மிகச்சிறந்த நபரா இருக்க முடியும். நம்ம சேமிக்கிறதுக்கு போதுமான பணம் இல்லைன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை முதல்ல சேமிப்போம் அப்படின்னு நேர்மறையா யோசிங்க. ஒரு விஷயத்த நம்ம செய்ய முடியல அப்படின்னா அதுக்காக காரணம் சொல்லி அதுல இருந்து தப்பிக்க பார்க்காதீங்க. சிறுதுளி தான் பெரு வெள்ளமா மாறும். நீங்க இன்னைக்கு கொஞ்சமா சேமிக்கக்கூடிய பணம் நாளைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உதவ போகுது. பணம் அப்படின்னாலே அது பிரச்சனை தான் வர வைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது சந்தோஷத்தை நமக்கு வாங்கி கொடுக்குமான்ட்டு எனக்கு தெரியாது. ஆனா நம்ம வாழ்க்கையை எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் ஆக்கிறதுக்கு இந்த பணம் மட்டும்தான். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் பார்க்கறது சின்ன வேலை, இதுல இருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ரொம்பவே குறைவு. இதை வச்சு நான் எப்படி பெரிய பணக்கார ஆக முடியும்ட்டு நிறைய பேர்த்தினுடைய ஆள் மனசுல இந்த ஒரு கேள்வி குடிகொண்டிருக்கு. நிறைய பணம் சேர்க்க முடியாதுன்னு நீங்க ஒருபோதும் நினைக்காதீங்க. நீங்க ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்காமையே அதுக்கான முயற்சிகளை எடுக்காமையே என்னால முடியாதுன்னு சொல்றது மிகப்பெரிய தப்பு. முயற்சி பண்ணி பாருங்க, உங்களால முடியும்னு உங்களுக்கே புரியும். நீங்க நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கறத ஒரு கஷ்டமான காரியமா நினைக்காதீங்க. அது உங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கான வேகம் இன்னுமே அதிகரிக்கும். உங்களால நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உங்களோட சிக்கல்களையும் தீர்க்க முடியும். உங்களுடைய நிலையை உயர்த்திக்கவும் முடியும். அடுத்து நம்மளோட பண மனப்பான்மையை வளர்த்துக்கிறதுக்கான, அதாவது மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறதுக்கான சில குறிப்புகளை சொல்றேன். முதல்ல நம்மளோட தவறான நம்பிக்கைகள்ல இருந்து வெளியில வரணும். அதுக்கடுத்து நம்ம பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்கனவே செஞ்ச தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு இனிமே அந்த தவறுகளை சரி செய்யணும். பணத்தை சரியான வழியில புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். உங்களை வேற யார் கூடயும் ஒப்பிட்டு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ண முயற்சி பண்ணணும். ஒரு மாசத்துல உங்களோட செலவு உங்க பொழுதுபோக்கு போக குறைஞ்சது இருபது சதவீத பணத்தையாவது சேமிச்சு வைக்கணும்.
பணத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அணுகுமுறை தான் ரொம்பவே முக்கியம். அதனால நேர்மறையான அணுகுமுறையோட பணத்தை அணுகுங்க. உங்களுக்கான நிதி இலக்குகளை உருவாக்கிக்கோங்க. அப்பதான் வாழ்க்கையில எது முக்கியம்னு நமக்கு புரியும். அது மட்டும் இல்லாம நிதி மேலாண்மை சார்ந்த புத்தகங்களை படிங்க. இது மாதிரி ஆடியோ புக்ஸை கேளுங்க. அது சார்ந்து நிறைய புதுசு புதுசா தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுடைய பண மனப்பான்மையை வளர்த்துக்க ரொம்பவே உதவியா இருக்கும். அடுத்து கவனத்தோட செலவு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம பணத்தை எப்படி செலவு பண்றோம் அப்படிங்கறதுல நம்ம வாழ்க்கையினுடைய போக்கு அடங்கி இருக்கு. நம்ம அளவில்லாம செலவு பண்ணும்போது நம்முடைய பணம் தேவையில்லாம வீணாகுது. கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை வீணாக்குறதுக்கு யாருக்குமே மனசு வராது இல்லையா? அதனால கணக்கில்லாம செலவு பண்றதை தவிர்த்துடுங்க. அளவில்லாம பணத்தை செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் இவ்ளோ பணம் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லி புலம்புறவங்க தான் அதிகம். அந்த ஒரு இடத்துல நீங்க இருக்காதீங்க. சில விஷயங்கள் நம்மளை ஈர்க்கும், தேவையில்லாத விஷயத்துக்காக செலவு பண்ண சொல்லும். அதையெல்லாம் தவிர்த்திடணும். நம்ம செலவுகளை கண்காணிக்கணும். உங்க செலவுல கவனம் செலுத்தணும். அது உங்களால தான் முடியும். நீங்க தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் உங்க பணத்தினுடைய அளவை அதிகரிக்கும். நிறைய பணத்தை சேமிக்க உதவி செய்யணும். அதனால உங்க செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்து கவனமா செலவழிக்கிறது எப்படி அப்படின்ட்டு அதுக்கான வழிகளை பார்க்கலாம். நம்ம செலவுகளை குறைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஆனாலும் நாம அதுக்கு முயற்சி பண்ணி தான் ஆகணும். நம்மள சில விஷயங்கள் தூண்டும். அதாவது இதை நம்ம செஞ்சே ஆகணும்னு மனசு சொல்லும். அந்த ஈர்ப்புகளை அடையாளம் கண்டு அதுல இருந்து நம்ம வெளியில வர முயற்சி பண்ணணும். ஒரு விஷயத்துக்கு நாம ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம செலவு பண்றது சரிதானே, இது அவசிய தேவைதானா அப்படின்னு யோசிக்கணும். நம்ம கடன்கள் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்த்திடணும். வாழ்க்கையில நம்ம கடன் வாங்காம இருக்கிறது நல்லதுதான். ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தா நம்ம கைக்குள்ள இருக்கிற அளவுக்கு நம்ம கடன் வாங்கிக்கலாம். வாங்கின கடன்களை சீக்கிரம் குறைக்கிறதுக்குமான வேலைகளை செய்யறது ரொம்பவே நல்லது. இது நம்மள ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வச்சிருக்கும். அடுத்து சேமிப்பினுடைய உளவியல் சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் பணத்தை சம்பாதிக்கிறது கூட கொஞ்சம் ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆனா அதை சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. இதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்துல சேமிப்புக்கான பணத்தை முதல்ல தனியா எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செலவுகளை ஆரம்பிக்கலாம். நீங்க ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு பத்து பர்சன்டேஜ், அதாவது இரண்டாயிரம் ரூபாய் சேமிப்பிற்காக எடுத்து வச்சுக்கிட்டு மீதி பணத்தை நீங்க செலவு பண்ண ஆரம்பிக்கலாம். எனக்கு சேமிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு நீங்க சொல்லலாம். வாழ்க்கையில நமக்கு எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை சமாளிக்கிறதுல தான் நம்முடைய திறமை இருக்கு. எல்லாத்துக்கும் நம்ம மனசு தான் காரணம். நாம நினைச்சா இரண்டாயிரம் மட்டும் இல்லைங்க, ஐயாயிரம் மட்டும் இல்லைங்க, பத்தாயிரம் பதினையாயிரம் கூட நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த இருபதாயிரத்துல இருந்து சேமிக்கவே முடியும். ஒரு சிலர் மாதம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சும் கூட அவங்க வாழ்க்கையை ஓட்டதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் முடிஞ்ச அளவு சேமிச்சு வைக்கதான் செய்யறாங்க.
ஆனா நம்மனால ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கினாலும் கூட அதுல நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடையாது, சேமிப்பு அப்படிங்கிறது நம்மனால பண்ண முடியறதில்ல. இன்னைக்கு நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய பணம் தான் பின்னாடி நம்மளுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிச்சு வச்சாதான் அது நம்முடைய நிதி வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். அதை செய்யறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். அடுத்து சேமிப்பதற்கான சில வழிகள் என்னன்னு பார்க்கலாம். பணத்தை சேமிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குதுங்க. ஆனா அது எல்லாத்தையும் முயற்சி பண்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். மொதல் விஷயம் நம்ம கடன்களை எல்லாம் அடைக்கிறது. இரண்டாவது பட்ஜெட் போட்டு செலவு பண்றது. அடுத்து நமக்கு தெரிஞ்சு நிறைய தேவையற்ற செலவுகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது செய்தித்தாள்களை வாங்கி அதை படிக்காம இருக்கிறது, செல்போனுக்கு நெட்டு போட்டுட்டு பயன்படுத்தாம இருக்கிறது, ரெண்டு மூணு சிம் கார்டு வச்சு பயன்படுத்தாம இருக்கிறது, அதே மாதிரியான தேவையற்ற செலவுகளை நம்ம தவிர்த்திடலாம். வீட்டில் சாப்பிட்றத கத்துக்கிறது நல்லது. அடிக்கடி ஹோட்டல் போறதை தவிர்த்திடலாம். முடிஞ்ச அளவு பணத்தை கொஞ்சமா இருந்தாலும் சேமிக்க ஆரம்பிக்கலாம். முடிஞ்சா முதலீடு பண்ணலாம். சேமிப்புக்கு ஒரு இலக்கு வச்சு அதுபடி சேமிக்க தொடங்கலாம். இது நம்முடைய சேமிப்பினுடைய அளவை அதிகரிக்கும். இப்ப நான் சொன்ன இவ்வளவு விஷயங்களுமே உங்களுடைய நிதி மேலாண்மையில நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்குன்ட்டு நான் நம்புறேன். முடிஞ்ச அளவு பணத்தை இப்ப இருந்தே சேமிச்சு வைக்கிறது நம்ம எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும். முதல்ல அதுக்கான வேலையை செய்யுங்க. எந்த ஒரு இடத்துலையும் உங்களோட சரியான நிதி முடிவுகளை எடுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைய உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அடுத்த எபிசோட்ல நம்முடைய பண வரவை எப்படி அதிகரிக்கிறது, அதாவது மணி ஃப்ரீக்வன்சி ரிலேட்டடா நம்ம பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க.